நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் viruchiga rasi kettai nachathiram பிறந்த நண்பர்களே, கலையும் வேஷமும் விலகும் தோஷமும். காரணம் guru பகவானுடைய peyarchi. ஒரே வருடத்துல 3 ராசியை கடக்க போகும் guru பகவான். அதனால முத்தான 3 விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது, கிடைக்க போகுது. kettai nachathiram பிறந்த உங்களுக்கு உண்டான பலனை இன்றைய பதிவில் பார்க்க போறோம். பதிவு ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல் viruchiga rasi kettai nachathiram பிறந்த உங்களுக்கு sani peyarchi பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். viruchiga rasi kettai nachathiram பிறந்த நண்பர்களே, guru பகவான் எங்க இருக்கிறார்? உங்களுடைய viruchiga ராசிக்கு நேரடி 7ஆம் வீடு ரிஷபத்தில் இருக்கிறார். குருவான் உங்களுக்கு எப்படிப்பட்டவர் அப்படின்னா, விருச்சிகத்திற்கு 2ஆம் வீடு தனுசு, 5ஆம் வீடு மீனம். இந்த ரெண்டுக்குமே அதிபதி தான் guru பகவான். ஸோ குருவான் உங்களை பொறுத்தவரை நன்மையை மட்டுமே செய்யக்கூடிய கிரகம், தனக்காரகன், பூர்வ புண்ணியத்திற்கு அதிபதி. சரிங்களா? குறிப்பா அந்த kettai nachathiram யாருக்கு அதிபதி? புதன் பகவானுக்குரிய nachathiram. ஸோ புதனுக்கு guru எப்படி அப்படின்னா கொஞ்சம் பகை கிரகங்கள் தாங்க. சரிங்களா? ஸோ கொஞ்சம் ஏறுமாறா சில விஷயங்களை கொடுப்பவர் குருவாக உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக இருக்கக்கூடியவர். சரிங்களா? சரி, பலன் எப்படி இருக்கும், இந்த வருஷம் எப்படி இருக்கும் guru peyarchi, அதை நம்ம தெளிவாக பார்த்துருவோம். ஸோ kettai nachathiram. ஸோ விருச்சிகத்திற்கு நேரடி 7ஆம் வீடு ரிஷபம். ரிஷபத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய guru பகவான் மே மாதம் 15ஆம் தேதி அதிகாலை 2:30 மணிக்கு அப்படியே peyarchi அடைஞ்சு மிதுனத்துக்கு போறார். மிதுனம் யாருடைய வீடு? புதன் பகவானுக்குரிய வீடு. ஸோ குருவினுடைய செயல்பாடுகளில் நன்மைதான் அதிகம் நடக்க போகுது. காரணம், உங்களோட நட்சத்திராதிபதியான புதனுடைய வீடு தான் மிதுனம். ஸோ அந்த வீட்டுக்கு தான் குருவான் போறார். உங்களை விருச்சிகத்திற்கு 8ஆம் வீட்டுக்கு போறார். ஓகேங்களா? அப்போ பலன் என்னென்ன நடக்குன்னா, முதல்ல kettai nachathiram பிறந்த பெண்களுக்கு கண்டிப்பா மாங்கல்ய yogam, திருமண வரன் கைகூடி வரும். அதே போல மருத்துவம், ஆன்மீகம், காவல்துறை. ஸோ இந்த துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை, அந்த வேலையில ப்ரொமோஷன் அல்லது வேலையை தேடிக்கினே அந்த வேலை வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. வெளிநாடு யோக வாய்ப்புகள் அமையும் இந்த ஒரு காலகட்டத்தில். சரிங்களா? அதே போல முன்னோர்களுடைய பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் நடந்தா தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இங்கே உண்டு. ஸோ இந்த விதத்திலாம் குருவான் உங்களுக்கு அள்ளி கொடுப்பாரு, அதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆனா 8ஆம் வீடு, அதை மைண்ட் வச்சுக்கோங்க. சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படலாம். கொஞ்சம் அவசர வேகம் வேண்டாம். இந்த கார், டூ வீலர் வண்டி வாகனத்துல எந்த ஒரு செயல்பாடுகளையும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. வார்த்தைகளில் மிக முக்கிய கவனம் தேவை, பொறுமை தேவை. இதை மட்டும் நீங்க கையாண்டா போதும், நடக்க வேண்டிய விஷயம் உங்களுக்கு சாதகமா தானா நடக்கும்.
ஓகேங்களா? அது கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்க போகுது, நடக்க போகுது. குறிப்பா கையெழுத்து, ஒப்பந்தம், அக்ரிமெண்ட்டு, பத்திர வில்லங்கங்கள், இதுல ஏதாவது ஒரு பிரச்சனை அந்த பிரச்சனை சரியாகும். படிப்பு சான்றிதழ்ல பிரச்சனை அந்த பிரச்சனை சரியாகும். ஓகேங்களா? இதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப உண்டு. ஸோ மேலும் நீதித்துறையில் வேலை வாய்ப்பும் அல்லது ஒரு வழக்குகளை வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சான்சஸ் உண்டு. சில பேர்த்துக்கு இந்த லாட்டரி டிக்கெட்டு, புதையல், குறுக்கு வழியில பணவரவு அல்லது வெளிநாடு சம்பந்தப்பட்ட பணவரவுகள் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்கு. வாழ்க்கை துணையின் மூலமாக வரவு, வருமானம் கிடைப்பதற்கு நிறைய சான்சஸ் இருக்கு இந்த கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு. மேலும் அந்த குரு பகவான் அக்டோபர் 19 வக்ரம் அடைகிறாரு. வக்ரம் அடைந்து கடகராசிக்கு போறாரு. கடகம் என்பது உங்களுடைய விருச்சிகத்திற்கு 9ஆம் வீடு. ஸோ அங்க உச்ச வக்ரம் அப்படின்றப்போ பலன் வேற மாதிரி உங்களுக்கு வேகமாக நடக்கும். ஒரு எதிர்பார்க்காத ஒரு பதவி வாய்ப்பு, எதிர்பார்க்காத ஒரு வேலை, எதிர்பார்க்காத ஒரு புதிய ஒரு தொழில் அப்படின்றது அமையலாம். திடீர்னு ஒரு வரன் அமையிறது திருமணம் காரியத்துக்கு அப்படின்னு திடீர்னு ஒரு அவசரமாக எதிர்பார்க்காத விதமாக ஒரு ட்விஸ்ட், ஒரு திருப்புமுனை அப்படின்றது ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஸோ அதை கரெக்டாக நீங்க பயன்படுத்தினா கண்டிப்பா உச்சத்தை தொட்டு விடுவீர்கள். வாழ்க்கையில செட்டில் ஆயிருவீங்க. ஏன்னா தனக்காரகன் உச்ச வக்ரம், தலையெழுத்து மாறக்கூடிய வாய்ப்பினை அக்டோபர் 19ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 11ஆம் தேதி வரைக்கும் கண்டிப்பா குருவான் கொடுப்பார். ஸோ அந்த ஒரு காலகட்டத்தில் தெளிவா இருந்து சுதாரிப்பா இருந்து அந்த வாய்ப்பை பயன்படுத்தினா உங்க life settle. So life time செட்டில்மெண்ட்டை குருவான் கொடுக்கக்கூடிய வருடம் இந்த வருடமாக உங்களுக்கு இருக்க போகுது. காரணம், 5ஆம் வீடு மீனம், அந்த மீனத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல விதிக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனியும் அமர்ந்திருக்கிறாரு. ஸோ விதியில் அதற்குண்டான வழியை கொடுத்து விடுகிறார் சனி பகவான். சனி பகவான் தடுக்க மாட்டாரு. ஸோ குருவான் கொடுக்கும்போது சனி தடுக்க மாட்டார். நவம்பர் 11 வக்ர நிவர்த்தி அடைஞ்சு மீண்டும் மிதுனத்துக்கு போயிடுறாரு 8ஆம் வீட்டுக்கு. ஓகேங்களா? ஸோ அப்படி நீங்கள் இடம் மாறக்கூடிய, வீடு மாறக்கூடிய, வேலை மாறக்கூடிய சூழல் ஏற்பட்டாலும் அதற்கு பிறகு கொஞ்ச காலகட்டங்கள், ஏன்னா அடுத்த guru peyarchi வர்றதன்னைக்கும், ஓகேங்களா, கொஞ்சம் ஒரு சில பொறுப்புகளும் கூடுதல் வேலைகளும் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனா கொஞ்சம் சமாளிச்சு இருந்தால் 2026ஆம் வருடம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவு ஒரு நல்ல வருடமாக இருக்க போகுது. சரிங்களா? ஸோ அதற்குண்டான விதையை இந்த 2025 குருவான் உங்களுக்கு போட்டுறாரு, அதுக்குண்டான வழியை கொடுத்துறாரு, வாய்ப்பை கொடுத்துறாரு. பயன்படுத்தினால் லைஃப் டைம் செட்டில்மெண்ட். ஓகேங்களா? லைஃப் உங்களுக்கு செட்டில் ஆயிரும் கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு. அதே போல் இந்த வீடு சமாச்சாரம் நல்லபடியாக உங்களுக்கு முடிய வாய்ப்பு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் குருவுக்கு பார்வை பலன் இருக்குங்க. குரு பார்க்க கோடி நன்மை நடக்கும். குருவுக்கு 5, 7, 9 பார்வை பலன் உண்டு. 5ஆம் பார்வையா விருச்சிகத்திற்கு 12ஆம் இடம் துளாராசியை பார்க்கிறாரு. ஸோ வீடு, வெளிநாடு, மாமியார் வீடு, இந்த 3 வீட்டு பிரச்சனை கண்டிப்பா தீரும். இந்த 3 வீட்டுல உங்களுக்கு நல்லது நடக்கும், நீங்க எதிர்பார்த்தது கிடைக்கும். அடுத்து 7ஆம் பார்வையா தனுசு ராசியை பார்க்கிறார். உங்களுடைய விருச்சிகத்துக்கு 2ஆம் வீடு. குடும்பத்துல வாரிசு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வரவு உறவாக வரும், ஒரு புதிய உறவு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. கொடுத்த பணம் ரிட்டர்ன் கிடைக்கும். ஸோ அதுக்கு வாய்ப்பு உண்டு. பணப்பிரச்சனை கொஞ்சம் தீரும். 9ஆம் பார்வையா கும்பராசியில பதிவு உங்களுடைய விருச்சிகத்துக்கு 4ஆம் வீடு. ஸோ அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகத்தை இந்த குருவான் உங்களுக்கு அள்ளியே கொடுக்கிறாருன்னு சொல்லலாம். சொத்துக்கள் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கார், வண்டி வாகனத்தை மாத்துறது, வீடை மாத்துறது, வீட்டில் ஆல்ட்ரேஷன் பண்றது போன்ற விஷயங்கள் ஏற்படும்.
சரியான தொழிலாளி உங்களுக்கு அமைப்பாங்க. உங்களுடைய தொழிலில் சரியான பார்ட்னர் அமைகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. கூட வேலை பார்க்கக்கூடிய உங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல படிப்பு விஷயத்தில் இந்த கேட்ட நட்சத்திரக்காரங்க படிப்புல ஒரு எஃபர்ட் போட்டு நீங்க படிச்சுக்கிட்டு இருப்பீங்க இல்லையா, படிக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய அளவு ஒரு மார்க் ஸ்கோர் பண்ணி படிக்கும் போதே வேறு வேலைக்குண்டான உத்தரவாதம் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. கலைத்துறையில் நீங்கள் ஈடுபட்டு கொண்டிருந்தால் உங்களை தேடி கௌரவம், பட்டம், பெயர், புகழ், வாய்ப்புகள் தேடி வரும். அதுக்கு வாய்ப்புண்டு. முக்கியமா விட்டு விலகி போன உறவோ காணாமல் போன பொருளோ மீண்டும் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு கண்டிப்பா கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு கிடைக்குது. ஸோ இதுல உங்களுடைய நட்சத்திராதிபதி யாரு? புதன் பகவான். அதை தெளிவாக புரிஞ்சுங்க. அவருடைய வீட்டில் தான் குரு இருக்கிறார். அதனால வாக்கு விஷயத்தில், வார்த்தை விஷயத்தில் கவனம் தேவை. தானா உங்களுக்கு சில காரியங்கள் தானா நல்லது நடக்கும். தானா உங்களுக்கு ஒரு செட்டில்மெண்ட் கிடைக்கும். நீங்க உங்களுடைய கோபம், உங்களுடைய அகங்காரம் இதெல்லாம் கொஞ்சம் அமைதியா பொறுமையா இருந்தால் மட்டும் போதும். தானா உங்களுக்கு முடிவு சாதகமாக வந்துடும். நீங்க மட்டும் அவசரம், வேகம், கோபம் இதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டா போதும். கண்டிப்பா உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியத்துல யாரும் தடை செய்ய முடியாது. சனிவானே உங்களுக்காக வழிவிட்டு விலகி நிற்கிறார். பூர்வ புண்ணிய பலத்தை எடுத்துக் கொடுக்கிறார். ஸோ கண்டிப்பா அந்த 2025இல் கிடைக்கும் வாய்ப்பு அடுத்து 2026இல் நடக்க போகின்ற தலையெழுத்தையே உங்களுக்கு மாற்றி கொடுத்து உங்க லைஃப்பை செட்டில் பண்ணி வச்சிடும். ஸோ வாய்ப்பு பயன்படுத்திங்க, விட்டுறாங்க. குலதெய்வ வழிபாடு அல்லது ஏதாவது ஒரு தெய்வத்துக்கு வேண்டுதல் பரிகாரம் வச்சிருக்கீங்கன்னா அதை நிவர்த்தி பண்ணி முடிச்சிருங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. சரிங்களா? ஸோ நல்லது. நாம் இன்றைய viruchiga rasi kettai nachathiram பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதற்கும் பிடிச்சிருந்த லைக் பண்ணி நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.